கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மார்க்கு எழுதின சுவிசேஷம் பதி பதிமூன்றாவது அதிகாரம் அதனுடைய முப்பத்தி ஆறாவது வார்த்தையிலே நாம் வாசிக்கும் பொழுது அங்கே நாம் என்ன காண்கிறோம் என்று சொன்னால், நீங்கள் நினையாத வேளையில் அவர் வந்து உங்களை தூங்குகிறவராக கண்டுபிடியாதபடிக்கு விழித்திருங்கள் என்று காணப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் வரும்பொழுது நாம் தூங்குகிறவர்களாக இருக்காதபடி காத்திருங்கள் என்று சொல்லுகிறார். தூங்குகிறவர்கள் என்று சொன்னால் நாம் எப்பொழுது அப்போ இரவில் வந்தால் நாம் தூங்கி கொண்டு தானே இருப்போம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அப்படி அல்ல. தூங்குறவன் சொன்னால் நமக்கு தெரியும், சிலவங்க எதை கேட்டாலும் எதை ஒன்றும் தெரியாதது போல தூங்குகிறவர்களைப் போல இருப்பார்கள். தூங்குகிறவர்களுக்கு தூக்கத்தில் ஒன்றும் தெரியாதென்று நமக்கு தெரியும். அதே போல தான் சிலவர்கள் எவ்வளோ வசனத்தை கேட்டாலும் அதை கேட்ட மாதிரியே நடிக்க மாட்டாங்க. ஆனால் பிரசங்கிக்கிறவர்கள் பிரசங்கம் பண்ணி கொண்டிருப்பார்கள், அன்று அறிவுரைகள் சொல்லுகிறவர்கள் அறிவுரை சொல்லி கொண்டிருப்பார்கள். ஆனால் அவர்கள் செய்கிற பாவ செயல்களானாலும் துன்மார்க்கமான நடத்தைகளானாலும் அது அப்படியே தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அதை தான் அவர் தூங்குகிறவராக காணப்படாமல் என்று சொன்னால் ஒன்றும் அறியாதவர்களை போல இருக்காமல், கர்த்தர் வருவார், நான் அவருடைய சமூகத்தில் போகணும், அதற்காக நான் ஒருங்கணும், அதற்காக நான் நன்றாக இருக்கணும், இல்லைன்னா நான் கர்த்தருக்கு கீழ்ப்படியணும் அப்படின்னு ஒரு உணர்வோட ஒரு மனிதன் இருக்கிறது விழித்திருக்கிறது. என்று சொன்ன எப்பொழுது வந்தாலும் கர்த்தர் வந்தாலும் நான் போக ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் அதனுடைய முப்பத்தி ஐந்தும் முப்பத்தி ஏழு மாதங்களை வாசிக்கும் பொழுது அங்கேயும் அவர் சொல்லுகிறார், என்ன சொன்னால், நீங்கள் விழித்திருங்கள், ஏனெனில் நடு ஜாமத்திலோ சாயங்காலத்திலோ நடு ராத்திரியிலோ சேவல் கூவும் நேரத்திலோ காலையிலோ எப்பொழுது அவர் வருவார் என்று அறியாதிருக்கிறபடியினால நீங்கள் விழித்து கொடுங்க. அப்படின்றன நம்ம காலை மாலை மதியம் எப்பொழுதும் ஜெபத்திலே தரித்திருக்க வேண்டும் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. முப்பத்தி ஏழாவது வார்த்தையில் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எல்லோரும் சொல்லுகிற உங்களுக்கு சொல்லுகிறதை எல்லோருக்கும் சொல்லுகிறேன், விழித்திருங்கள் என்று. அப்போ சிஷர்களுக்கு சொன்னதை எல்லோருக்கும் சொல்லுகிறேன்னு சொன்ன இந்த உலகத்திலே பைபிள் படிக்கிற ஒவ்வொரு மனுஷனுக்கும் அல்ல தேவனை அறிகிற ஒவ்வொரு மனுஷனுக்கும் சொல்லுகிறதா விழித்திருங்கள் என்று. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் வரும் பொழுது நாம் விழித்திருக்காமல் தூங்குகிறவர்களாக காணப்பட்டால் கர்த்தருடைய சமூகத்திலிருந்து துரத்தி விடப்படுவோம். அதனால் நாம் விழித்திருந்து கர்த்தருக்கு காத்திருப்போம், ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழி நடத்துகிற நல்ல தகப்பனே, இந்த நேரத்தில் கர்த்தாவே நாங்கள் ஆண்டவரப்பா உம்முடைய வருகையில் தூங்குகிறவர்களாக காணப்படாமல் விழித்திருந்து கர்த்தாவே வசனத்துக்கு ஆண்டவரப்பா காலில் கீழ்ப்படிந்து உம்முடைய ராஜ்யத்தில் வந்து சேர்ந்து உம்மோடு கூட ஆண்டவரப்பா நாங்கள் ஒன்றாக இருக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமேன்.